ஆனந்த அனுபவம் அரோமா என்றென்றும்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் லிங்கேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஜெகதீசன், அம்மா தமிழ்ச்செல்வி, ரெண்டு பேரும்
ஆமாம்.
வணக்கங்க.
வந்திருக்கிறீங்க. வணக்கம். சன்னை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள்.
பையன் சிவில் இன்ஜினியரிங் முடித்து துபாயில் சிவில் இன்ஜினியராக இருக்காப்பிடிங்க.
சரி சரி, ஓகே,
எங்களுக்கு ஒரே பையன்தாங்க. ஒரு டிகிரி முடிச்சிருந்தா கூட போதும்.
சரி.
நல்ல பொண்ணாக இருந்தால்
படித்து துபாயில் போய் செட்டில் ஆகக்கூடிய பையனும்.
ஒரு 10 வருஷம் செட்டில் ஆகிட்டு இங்கே திருப்பூர் வந்து செட்டில் ஆகிருவார்.
ரைட்.
பையனுக்கு குக்கிங் எல்லாம் நல்லா தெரியுங்க.
ஆ, ஸோ வர பெண்ணுக்கு கவலை கிடையாது.
மாதம் கவலை கிடையாதுங்க.
அது பெரிய விஷயம் இல்லை.
ஆமாங்க, எல்லா சமையலும் தெரியுங்க அவனுக்கு. அங்கேயே அவன் குக் பண்ணி தான் சாப்பிட்றானுங்க.
ஆ, ஓ, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
ஆமாம்.
மருமக வந்து எனக்கு மகளாக வரணுங்க.
சரி
எங்கள் வீட்டில் மக இல்லை, பையன்தான்.
சரி
அதனால் நான் மகளாக பார்த்துக்குவேங்க.
சரி சரி
எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி இருக்கணுங்க.
சரி சரி
படிச்சிருக்கணும் பொண்ணு. வேலைக்கு போகிறதா இருந்தால் போகலாம், இல்லைனாலும் இல்லைங்க.
இல்லைனாலும்
அது அவங்க சௌரியம்.
சரி, ரைட்,
வளையக்கரை செட்டியாருங்க, தெலுங்கு பேசுகிறவங்க. எனக்கு வந்து இந்த எங்கள் காஸ்ட்டில் கிடச்சாலும் பரவாயில்லைங்க, இல்லைன்னா எந்த கம்யூனிட்டியில் கிடச்சாலுமே ஓகேங்க.
சரி, ஓகே. ஸோ லிங்கேஷுக்கு அருமையான மனைவி, உங்களுக்கு நல்ல மருமகள் Kalyanamalai sun tv நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
வாழ்த்து.
ஜே லிங்கேஷ், வயது 31, BE civil முடித்தவர், என்ஜினியராக துபாயில் பணியில் உள்ளவர். இவர் துபாய்க்கு வர விருப்பமுள்ள பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். லிங்கேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1051389. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சந்தியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 20. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1041790. BSc பண்ணியிருக்கிறாங்க. ராணிப்பேட்டில் இருக்கிறாங்க. டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. சந்தியா எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் அசோக் ராஜா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 28. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1087824. ME மேலும் டபுள் MBA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அசோக் ராஜா விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக வந்து அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 28. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் MS அமெரிக்காவில் முடித்து அமெரிக்காவில் ஃபுட் சேஃப்டி சூப்பர் இன்டெண்டன்டாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 29 வயது முதல் 32 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து அமெரிக்காவில் நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919515.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Aroma premium dairy products வழங்கும் Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் கலகலப்பான pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
மரியாதை பண்பும் மனம் கனிந்த வரவேற்பும் வருவோரை விருந்தாலே வாழ்விக்கும் பெருங்குணமும் கொண்டோரை கொண்ட கோவையில் நாம் கூடியுள்ளோம். கவிஞர்களுக்கு உகந்த நகர், காதலுக்கு ஏற்ற நகர்.
அது தெரியாமல் போச்சப்பா எனக்கு.
தொழில் தேடி வருவோர்க்கு துணையான கோவை நகர் என்று கண்ணதாசனால் போற்றப்பட்ட இந்த கோவை மாநகரை வழங்கி, கல்யாண மாலைக்கு வந்தால் கல்யாணம் நடக்கும், ஆனால் கல்யாண மாலை மேடையில் பேசினாலும் கல்யாணம் நடக்கும் என்பதற்கு உதாரணம் என்னுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தந்திருக்கக்கூடிய கல்யாண மாலை மோகன் சார் அவர்களுக்கும் மீரா மேம் அவர்களுக்கும் நாவீறு படைத்த நடுவர் ஐயா உள்ளிட்ட அவைக்கும் திரண்டு வந்திருக்கக்கூடிய என் ஊர் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அது ஊர் சொந்தத்துக்கு சொல்லலை, அது வீட்டம்மா வந்திருக்குதான், அது ரகசியமாக சொல்கிறார்.
உண்மையிலேயே அருமையான தலைப்பை கொடுத்து பேச வைத்திருக்கிறீர்கள். குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களே அப்படின்னு நான் பேச வந்திருக்கேன். 3 மாசம் எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம், உண்மையிலேயேங்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எங்கள் சித்தப்பா சொன்னார், கல்யாணம் ஆகாமல் ஊரெல்லாம் பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தேன். தேடிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் சித்தப்பா சொன்னார், டேய் கவலையே படாத, உன் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு வந்துட்டான்னு வச்சுக்குவேன், உன் வாழ்க்கை டாப்பில் போகும்னு சொன்னார். உண்மையிலேயே போகும் நம்பிட்டேன். கல்யாணம் முடிஞ்சுச்சு, டாப்பில் போகலை, ஷேர் மார்க்கெட்டு டவுன் ஆன மாதிரி ஆயிருச்சு. இப்போதான் 3 மாதம் முடிஞ்சிருக்கு. நீ திரும்பி பார்த்தா எவ்வளவோ காலம் இருக்குன்னு நினச்சா தலையே சுற்றுது. ஏன்னா சமாளிக்கவே முடியலைங்க. இங்கே 1000 பேர்த்துக்கு மத்தியில் pattimandram நடக்குது, நான் பேசுகிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு pattimandram நடக்குது, 2 பேர் தான் நடத்துகிறாங்க. யாரை பற்றி? என்னை பற்றி. ஒன்றும் இல்லைங்க, என் மனைவி நல்லா படித்தவங்க, அவங்க சொல்கிற பேச்சை கேட்கலாமே அப்படின்னு நான் கேட்டுட்டா உடனே எங்கள் அம்மா ஆரம்பிக்குது. என்னென்னு ஆரம்பிக்குது? முதல்ல மாதிரி அவன் இல்லை, மாறிட்டான் அப்படின்னு எங்கள் ஒய்ஃப் கிட்டே அவங்க சொல்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, அவர் ஒன்றும் மாறல, அவர் அப்படியே தான் இருக்கார், எல்லாம் வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க, அப்போ நான் வளர்த்தவன் சரியில்லைன்னு சொல்கிறியா? நான் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கேன். இத்தனை பேர்த்து முன்னாடி பேசுகிறேன், அங்கே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கேன். தலைப்பு என்ன தெரியுமா? நான் வளர்ந்துட்டேனா இல்லையான்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல.
அவர் தாடியை காட்டுதுல அதை.
உண்மையிலேயேங்க காதலில் தோத்துட்டா தாடி வளர்க்கணும், ஜெயிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன் மனைவியை வளர்க்கணும், மகனை வளர்க்கணும், மாமியாரை வளர்க்கணும், மாமனாரை வளர்க்கணும், எல்லாத்தையும் வளர்க்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில ஒரு போட்டி இருக்கணும். என்ன போட்டி தெரியுங்களா? யார் முதல்ல விட்டு கொடுப்பது அப்படிங்கிற போட்டி இருக்கணும். அந்த போட்டியில பெரும்பான்மையாக வெற்றி அடைவது ஆண்கள் மட்டும்தான். ஆமாங்க, தப்பு அவங்க பண்ணியிருந்தாலும் சரி, நாங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, பிளாங்க் செக்கில் சைன் பண்ணி எதையோ ஃபில் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி யார் தப்பு பண்ணாலும் சரி நான் மன்னிப்பு கேட்குறேன், வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் விட தயாராக இருக்கிறேன் அப்படின்னு இறங்கி போகக்கூடிய தன்மை ஆண்களுக்கு தான் இருக்குது. உண்மையை சொல்கிறேங்க, விட்டு கொடுக்குற மனப்பான்மை ஆண்களுக்கு தான் இருக்குது. எப்படி தெரியுங்களா? சின்ன உதாரணம் சொல்கிறேனே. பஸ்ஸில் ஏறுறீங்க, பஸ்ஸில் ஏறும்போது ஆண் சீட்டில் ஒரு சீட்டு ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன், பெண்கள் உட்காந்தா தப்பு இல்லை. ஆனால் பெண் சீட்டில் ஒரு சீட்டு ஃப்ரீயாக இருந்தால் ஆண்கள் உட்காந்தா தப்பு. What bro?
அதே மாதிரி பாருங்க, ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒரு அம்மா ஏறுறாங்க வச்சுக்கோங்களேன், லேடிஸ் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தையை மட்டுமே வாங்கி வைப்பாங்க. ஏன்னா தெரியும் 2 நிமிஷத்தில் அது அழுகும், மறுபடியும் திருப்பி கொடுக்கலாம், திருப்பி கொடுத்துருவாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை, எந்திரிச்சு இடம் கொடுப்பார்கள். அப்படி விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை ஆண்களுக்கு தான் இருக்கு. அதனால குடும்பத்தை நடத்தக்கூடியது ஆண்கள் மட்டும்தான். இதுல வேற எப்ப பார்த்தாலும் நாங்கள் எதையுமே செய்யல எதையுமே செய்யலைன்னு அவங்க பெரும்பான்மையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையிலே ஓடா உழைச்சு துரும்பா தேய்கிற நாங்கள் வீடு வாங்கினாலோ சொத்து வாங்கினாலோ யார் பேரில் வாங்குறோம்? பெண்கள் பேரில் தான் வாங்குறோம் இல்லையா? வீட்டுக்கே பேர் எப்படி? மகாலட்சுமி இல்லம். எங்கேயாவது மகாலட்சுமணன் இல்லம் வைக்கிறோமா? வைக்கிறது இல்லையே. இன்னைக்கு காலத்தில் பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களும் சொத்து வாங்குறாங்க. எங்கள் பேரில் வாங்குறாங்களா? வாங்கி தான் பாருங்களேன். அப்புறம் அதில் வேறு இன்னொன்று, அவங்க ஏதாவது ஒன்று வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நான் வாங்கினது, எங்கள் அப்பா கொடுத்தது. நாங்கள் ஏதாவது ஒரு நாள் அது நான் வாங்கினது, எங்கள் அப்பா சீதனமாக கொடுத்தது, கொடுக்கறதில்ல அது வேற, கொடுத்தது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோமா? அதாவது சொல்லாமல் செய்து காட்டுவது ஆணுடைய குணம், செய்ததை சொல்லி சொல்லி காட்டுவது பெண்ணுடைய குணம். ஒன்றுக்காக அது ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருப்பாங்க, அதில் அழுக்கும் போகாது. அதை வந்து ஒரு நாளைக்கு 32 வாட்டி மந்திரத்தை உச்சரிக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் இது நான் பேசல, அனுபவம் பேசுது.
இதெல்லாம் மீறி நடத்துறீங்க.
ஆமாங்கய்யா, உண்மையிலேங்க இந்த பொருளாசை, பொருள் பற்று, பேராசை எல்லாம் அதிகமாக இருக்கிறது பெண்களுக்கு மட்டும்தான்.
சரி,
உண்மைங்க. எதுக்கு எடுத்தாலும் தங்க நகை வேணும், பட்டு புடவை வேணும். எதுக்கு தங்க நகை வாங்குற? அது அசட், நாளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா கொண்டு போய் வச்சுக்கலாம். சரி எல்லாம் சரி, நான் ஓகே இல்லைன்னு சொல்லலை. அந்த நகையை உங்களுக்கு நெக்லஸ் வாங்கணும், உங்களுக்கு வளையல் வாங்கணும், உங்களுக்கு கம்மல் வாங்கணும். ஏன் எங்களுக்குன்னு கை இல்லையா, காது இல்லையா, கழுத்து இல்லையா, பிரேஸ்லெட் போடக்கூடாதா, கோல்டு வாட்சை கட்டக்கூடாதா?
நீ போகிற போக்கிலே விற்று தின்னு முடியப்பா.
குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களே. கலகலப்போடு தொடர்கிறார் டாக்டர் சிவசதீஷ்குமார் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Sun TV Kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் மகேஷ் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கிருஷ்ணமூர்த்தி, அம்மா பச்சையம்மாள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு 2 மகன்கள்.
சரி
பெரிய மகன் RK Yogesh, அவருக்கு திருமணம் முடிந்தது.
சரி.
எனது இளைய மகன் RK மகேஷுக்கு இப்போ வரன் பார்த்துட்ருக்கேன்.
சரி.
இவருக்கு BE படித்த பொறியியல் பட்டதாரி உள்ள எங்களை எல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு நல்ல மணமகளாக வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து உங்களிடம் வந்திருக்கிறேன் ஐயா.
சரி.
இந்து யாதவா குடும்பத்தைச் சார்ந்த வரனாக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
சரி, ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
படித்த குணமான மணமகளாக வேணுங்க. எங்கள் பிள்ளை எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாரு. அதே மாதிரி வர மனைவியும் அதிகமாக பார்த்துக்கிற ஆர்வத்தில் இருக்கார். அதனால் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு.
ஓகே,
பாசமான மருமகளாக வேணும் எங்களுக்கு.
Very good. சொல்லுங்கள் மகேஷ், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி சரி.
அதே மாதிரி பிஇ படிச்சுட்டு ஐடி ஃபீல்டில் இருக்க ஒரு நல்ல மணமகளை எதிர்பார்க்குறேன்.
Right, okay. அதே மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய அருமையான பெண், சிறந்த மருமகள் உங்களுக்கு, அருமையான மனைவி உங்களுக்கு இந்த Kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
RK Mahesh, வயது 28, BE computer science முடித்தவர். சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் சாஃப்ட்வேர் துறையில் பணியில் உள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். மகேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1051684. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் லேகாஸ்ரீ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 25. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1082338. BArch பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இன்டீரியர் டிசைனராக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. லேகாஸ்ரீ நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் பரமேஸ்வரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 31. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1074551. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் டிசைனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பரமேஸ்வரன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று
Salem Omalur main road hotel AMR எவர்கிரீனிலும், தொடர்ந்து செப்டம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணம் மகாமக குளம் எதிரில் உள்ள ஹோட்டல் ராயாஸ் கிராண்டிலும் நடைபெற உள்ளது.
காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
அரோமா பிரீமியம் டைரி ப்ராடக்ட்ஸ் வழங்கும் Sun TV Kalyanamalai pattimandram. குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா? நடுவர் பத்மஸ்ரீ solomon papaiya தலைமையில் கலகலப்பான pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
குடும்பம் அப்படிங்கிறது தனக்காக மட்டுமே யோசிக்கக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு, குறுகிய மனப்பான்மை. ஆண்களுக்கு அப்படி இல்லை. தான் சார்ந்த, தன்னுடைய உறவினர்கள் சார்ந்த எல்லாத்தையும் வாழ வைக்கணும்னு நினைப்பாங்க. எப்படின்னு கேட்டா, என்னுடைய பாச மலர், என்னுடைய அக்காவோ தங்கையோ திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி, தம்பி ரொம்ப கஷ்டமாக இருக்குது பணம் அனுப்பு அப்படின்னு சொன்னால், இருமா இதுக்கு அண்ணிக்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்போம். ஏம்மா அக்கா கால் பண்ணா பணம் அனுப்புட்டா குடு. அப்படியே அப்பா வள்ளல் பாரியோட பேத்தி மாதிரி இருக்காளே அப்படின்னு நினச்சி பணத்தை அனுப்பலான்னு நினைப்போம். குடு, மறுபடியும் சவுண்டு வரும். என்னடா மறுபடியும் குடு அப்படின்னு நமக்கு கொடுக்க போகிறான்னு அர்த்தம். குடு, கொடுத்து பார். 10,000ன்னா 20,000 கொடு, 30,000 கொடு, நான் வீட்டில் பீரோவில் பூரா நகையில் இருக்க எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கருவறையில் உடன் பிறந்த ஒரு தங்கைக்கோ அக்காவுக்கோ கொடுப்பதற்கு கூட தடையாக இருக்கிறார்கள் அவங்க. அதுக்கு மேலே கொங்கு நாட்டில் இந்த காதணி விழான்னு நடத்துவாங்க, காது குத்து இல்லைங்களா? அது என்ன சொல்லுவாங்க, மொட்டை அடித்து காது குத்துறது அப்படிம்பாங்க. உண்மையிலே காது குத்துறது மட்டும்தான் குழந்தைக்கு, மொட்டை அடிக்கிறது யாருக்குன்னா தாய் மாமனுக்கு. ஐயா அவர்கள் இன்ட்ரோலேயே சொன்னார் பார்த்தீங்களா, நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம் அதனால தான் வந்தாங்கன்னு. ஐயா அனுபவத்தில் அப்பவே 1900 அப்பவே சொல்லிட்டார், இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அங்கே கூட பிறந்தவளுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு நினச்சா வீட்டில் திட்டுறாங்க, கொடுக்காம இருந்தா ஊரில் திட்டுறாங்க. எல்லா பக்கமும் அடி வாங்கி கொண்டும் இடி வாங்கி கொண்டும் குடும்பம் நடக்க வேண்டும் என்பதற்காக அமைதியாக இருக்கிற ஒரே ஜீவன் அது ஆண்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இத்தனையும் பண்ணியாச்சு, எவ்வளவோ ஒன்று பண்ணி விட்றலான்னு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் சொத்துல பங்கு வேணும்னு வந்து நிற்கும் உடன்பிறப்பு. எவ்வளவோ செஞ்சுருப்பான். சரி சொத்துல பங்கு கேட்குறீங்கல்ல தர்றோம், அதே அப்பா சொத்தை சம்பாரிச்ச சொத்து பங்கை கொடுன்னு கேட்குறாங்க. என் அப்பா வாங்கி வச்ச கடனில் பங்கு கொடுன்னு கேட்க வேண்டியது தானே, எங்கேயாவது கேட்குறீங்களா?
ஏப்பா இவ்வளவு நெருக்கடியில் நீ எப்படிப்பா குடும்பம் நடத்துகிற?
எனக்கெல்லாம் ஆஸ்கார் அவார்டு கொடுக்க வேணுங்கய்யா 3 மாதத்துக்கு. அப்புறங்க குடும்பம் அப்படிங்கிற ஒரு மரம் எதுக்கு கீழே இருக்குது தெரியுங்களா? அன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வேருக்கு கீழே தான் இருக்குது. வேர் எப்பவும் மறைவாக தான் இருக்கும். ஆண்கள் எப்பவுமே அன்பை மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அடிக்கடி சர்ப்ரைஸ் பண்ணுறது, விஷ் பண்ணுறது, கிஃப்ட் கொடுக்கறது, இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. பெண்கள் எப்பவுமே அன்பாக இருக்காங்களா நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, இந்த பிறந்த நாள், அவங்களோட பிறந்த நாள், அவங்களுடைய திருமண நாள், ஓ 2 பேர்த்துக்கு ஒரே நாள் தான் திருமணமா, அது வேற. பர்பஸாக மறக்கிறது இல்லை, அதுதான் மறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன பண்ணலாம், உடனே ஏய் இன்னைக்கு பிறந்த நாள் இல்லைன்னா வெட்டிங் டே அப்படின்னு சொல்லி திட்டி, இதுவும் கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த சின்ன துன்பத்தை இன்பமாக மாற்றிடலாம். மாற்ற மாட்டாங்க, மாற்றவே மாட்டாங்க. அன்னைக்கு நைட்டு 10-11 மணி வரைக்கும் அப்படி உடனே இருப்பாங்க. இருந்து இந்த தேதி தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த துன்பத்தை இன்பமாக மாற்ற தெரியாமல் இன்பத்தை துன்பமாகவே வைத்துக்கொண்டு குடும்பத்தினுடைய இன்பத்தை சீரழிப்பவர்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். உண்மையா இல்லையாங்க? இதே நாங்கள் ஒரு நாள் எங்களுடைய பிறந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க வச்சுக்கோங்களேன், ஃபோன் பண்ணி ஏன் நீங்கள் விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறோமா? கேட்பதே இல்லை. ஏன்னா விட்டு கொடுக்குற மனப்பான்மை எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் எதுக்கெடுத்தாலும் ஈக்குவல் பண்ணி பார்க்குறது, நம்ம குடும்பத்தை இன்னொரு குடும்பத்தோட 5 பேரில் ஒரு மாதிரி இருக்காங்க. சாம்பாரே ஒரு வீட்டில் இப்போ ஒரு வீட்லேயும் ஒரு வீட்லேயும் சரியாக இருக்கா? ஹோட்டல்லையே நேற்று வச்ச சாம்பார் இன்றைக்கி வச்ச சாம்பார் ஒரு மாதிரி இருக்கா? சில ஹோட்டலில் அதே வச்சிருக்கேன், அது வேறு விட்டுருங்க.
அப்படி இருக்கும்போது எதுக்கு எடுத்தாலும் ஈக்குவல். அவங்க வீட்டில் அந்த கார் இருக்குது, அவங்க வீட்டில் இந்த இது இருக்குது, எல்லாம் சொல்லுவாங்க.
ஏப்பா உங்கள் வீட்டில் வந்திருக்காங்களா?
ஐயா என் முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க ஐயா.
அப்போ நல்லா நடத்துவாங்க.
நீங்கெல்லாம் துணையாக இருக்கீங்க நம்பிக்கையில் பேசிக்கிட்டு இருக்காங்க ஐயா. இப்போ நான் நியூலி மேரிடு கப்புள், எல்லா பக்கம் விருந்து கூப்பிட்றாங்க, போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூப்பிட்டு பாருங்க, வர்றோம், சரிங்களா? அங்கே போனால் சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக போடுறாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்லா சுவையாக சாப்பிட்றாங்க, சமைச்சு போடுறாங்களே, நீ ஒரு நாள் சமைச்சு போடுறியா அப்படின்னு ஈக்குவல் பண்ணி கேட்குறோமா? கேட்க மாட்டோம். கேட்டால் அதுவும் கிடைக்காது, எதுக்கு வம்பு? அதனால எப்போதுமே ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவர்கள் நாங்கள். சாதாரண விஷயத்தை கூட சாதனையாக பேசுவது பெண்களுடைய குணம். சாதனையை கூட சாதாரணமாக கடந்து போகக்கூடிய தன்மை ஆண்களுக்கு உண்டு. எப்படி தெரியுங்களா? ஒரு சயின்டிஸ்ட் இருப்பார். சயின்டிஸ்ட்டு ஈவினிங் போய் ஒரு சேட்டலைட் அனுப்புவார். ப்ரெஸ் மீட்டில் கேட்டால் என்ன சொல்லுவார் தெரியுங்களா? கடவுளுடைய அருள், எல்லாரும் சேர்ந்து பண்ணாங்கன்னு சொல்லி கடந்து போயிடுவார். அதே அந்த சயின்டிஸ்டோட வீட்டுக்காரம்மாட்ட கேட்டு பாருங்க, அவர் என்னத்தை கண்டுபிடிச்சாரு, காலையில் 4 மணிக்கு எழுந்து பாத்திரம் துலக்கி சாமான் எல்லாம் பண்ணி நான் தான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி சாம்பார் வைக்கிறதை கூட சாதனையாக பேசும். அவர் சேட்டலைட் அனுப்பி கூட சாதாரணமாக சொல்லிவிட்டு போவார். இப்படி ஆண்கள் தான் எல்லா இடத்திலும் விட்டு கொடுத்தும் சரி பேசாமல் இருந்தும் குடும்பம் என்கின்ற தேர் போவதற்கு காரணமாக இருக்கிறார்கள். இப்படி நான் சொல்லுகிறேன். சார்லி சாப்ளின் சொல்லுவார், அவர் எப்போதும் மழையில் அழுவாராம். ஏன்னு கேட்டா அழுகை வெளியே தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக. எல்லா ஆண்களும் சார்லி சாப்ளின் தான். மீசைக்கு பின்னாடி ஆசைகளையும் வியர்வை துளிக்கு பின்னாடி கண்ணீர் துளிகளையும் வைத்துக்கொண்டு குடும்பம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக ஓடாய் உழைத்து துரும்பாய் தையக்கூடிய ஒப்பற்ற ஜீவன் ஆண்களே என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
3 மாதம் அந்த மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்களேன். இன்னும் என்ன போகணும் ஐயா, பின்னாடி இருக்கப்பா புரட்டாசியும் கார்த்திகையும். நீ 3 மாதத்துக்குள்ளேயே இன்னும் முளை கூட விடலையடா பாவி, அதுக்குள்ளே இந்த பாடா கந்தப்பா இப்படி ஆகிப்போச்சே. விட்டு கொடுக்குறேன்ட்டார். என்னால் ஒன்றும் இல்லை, விட்டு கொடுத்துட்டார். சகிச்சுக்கிறேன், எல்லாத்தையும் பொறுத்து கொள்கிறேன்றார். இந்த ரெண்டில் தான் நாங்கள் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்ன்றார். தேவான பாவம் வாதாயி வா.
குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது பெண்களே. அதிரடியாய் பதிலளிக்க வருகிறார் திருமதி தெய்வானை மணிகண்டன் அடுத்த வாரம்.
காயெல்லாம் வாங்கிட்டேன், வீட்டுக்கு வந்துருச்சு, கொஞ்சம் எல்லாம் ஃப்ரிட்ஜ்லையும் இருக்க வேண்டிய இடத்துலையும் எடுத்து வச்சிடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரின்னு சொல்லி மனுஷனை போய் எல்லாம் பொறுப்பை எடுத்து வச்சுட்டார். அடுத்த நாள் போய் உருளைக்கிழங்கு கூடையை பார்த்தா ரெண்டு அழுகிட்டே வந்திருக்கு. என்னடா இது, நேற்று வாங்கின உருளைக்கிழங்கு எப்படி கெட்டு போகும் அப்படின்னு கிட்ட போய் எடுத்து பார்த்தா அது சப்போட்டா.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.